ஒரே ஒரு இடத்துல, ஆமா ஒரே ஒரு கோவில்ல பெருமாளை நாலு அழகழகு கோலத்துல பார்க்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நின்ற கோலம், இருந்த கோலம், கிடந்த கோலம், அப்புறம் நடந்த கோலம்னு எல்லாத்தையும் ஒரே பயணத்துல தரிசனம் பண்றதுங்கிறது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஆனா அப்படி ஒரு அற்புதம் நடக்கிற இடம் ஒண்ணு இருக்கு, அதுவும் நம்ம சென்னைக்கு பக்கத்திலேயே. இந்த கேள்விக்கு பதில் ஒரு பெரிய ஆம், கண்டிப்பா முடியும். இந்த அற்புதத்தை நிகழ்த்துற அந்த இடம்தான் thiruneermalai. சரி, அந்த ஆலயத்தை நோக்கிய நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாமா? வாங்க உள்ள போலாம். பாருங்க, இந்த நின்ற, இருந்த, கிடந்த, நடந்த கோலங்கள் வெறும் சிலைகள் இல்ல. இது விஷ்ணுவோட தெய்வீக இருப்போட ஒரு முழுமையான பரிமாணத்தை காட்டுது. இது எல்லாத்தையும் ஒரே கோவில்ல பாக்குறதுங்கிறது நிஜமாவே ஒரு அரிதான, ரொம்பவே புனிதமான அனுபவம். இதுதான் திருநீர்மலையோட மிகப்பெரிய மகத்துவம். சரி, கோவில்ல இருக்கிற தெய்வீக வடிவங்களை பாக்குறதுக்கு முன்னாடி thiruneermalai அப்படிங்கிற அந்த பேருக்கு பின்னாடி இருக்கிற கதையை முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏன்னா இந்த பேர்லயே அந்த கோவிலோட வரலாறு அடங்கியிருக்கு. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, மிகப்பெரிய ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வார் பெருமாளை தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா வராரு. ஆனா இங்க வந்து பார்த்தா மலைய சுத்தி ஒரே வெள்ளக்காடு. அந்த மலை மட்டும் தண்ணிக்கு நடுவுல ஒரு தீவு மாதிரி தனியா நிக்குது.
ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட ஆறு மாசம். ஆமாங்க, ஆறு மாசம் அந்த வெள்ளம் வடிகிற வரைக்கும் திருமங்கை ஆழ்வார் பொறுமையா காத்துட்டு இருந்தாரு. யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு பக்தி நம்ம யாருக்காவது இருக்குமா? இந்த இடத்தோட சக்திக்கு இதுவே ஒரு பெரிய சாட்சி.
கடைசியா தண்ணி எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் ஆழ்வார் மலை ஏறி பெருமாளை தரிசனம் பண்றாரு. அந்த அனுபவத்துல மனசு உருகி போய் அவரோட பாசுரங்கள்ல இந்த இடத்த thiruneermalai, அதாவது புனிதமான நீர் சூழ்ந்த மலைன்னு பாடினாரு. அன்னைக்கு அவர் வச்ச அந்த பேர் தான் இன்னைக்கும் நிலைச்சு நிக்குது.
சரி, இப்ப நமக்கு அந்த பேருக்கு பின்னாடி இருக்கிற கதை தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்மளோட யாத்திரைய ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நாலு தெய்வீக வடிவங்கள்ல முதல் வடிவத்தை பார்க்க முதல்ல அடிவாரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
இங்க அடிவாரத்துல ஆழமான கடல், நீல நிறத்துல நம்ம நீர்வண்ண பெருமாள் நின்ற கோலத்துல ரொம்ப கம்பீரமா காட்சி தர்றாரு. அவர் பேருக்கேத்த மாதிரியே தண்ணியோட நிறத்துல இருக்கிறாரு. அவரை பார்க்கும்போது ஒரு விதமான அமைதியும் சக்தியும் நமக்குள்ள வர்றதை உணர முடியும். ஆனா இந்த கோவிலுக்கு ராமாயணத்தோட ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. ராமாயணத்தை எழுதின வால்மீகி முனிவரே இங்க வந்து ஒரு ஸ்பெஷலான வேண்டுதல் வச்சதா ஒரு கதை இருக்கு. அவருக்கு ராமரோட கல்யாண கோலத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாம்.
விஷ்ணு அவரோட கருணையால வால்மீகியோட ஆசைய நிறைவேத்தினாரு. ஆனா அவர் எதிர்பார்த்த மாதிரி இல்ல. வெறும் ராமரா மட்டும் காட்சி தராம ராமர் மற்றும் கிருஷ்ணர் ரெண்டு பேரோட அம்சங்களும் கலந்த ஒரு அற்புதமான ரூபத்துல காட்சி கொடுத்தாரு. அது காலத்தையும் வடிவத்தையும் கடந்த ஒரு தரிசனம்.
நம்ம பயணம் இன்னும் முடியல, இனிதான் அசல் சுவாரஸ்யமே இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பே அந்த மற்ற மூன்று தெய்வீக வடிவங்கள் தான். அத பார்க்க நாம இப்போ மலையேற போறோம். வாங்க, இந்த மலையேற்றமே ஒரு தனி அனுபவம் தான். அந்த இருநூறு முன்னூறு படிகள்ல நாம மெதுவா ஏறும்போது ஜில்லுன்னு காத்து நம்ம முகத்துல படும். கீழே பார்த்தா சென்னை நகரத்தோட பரந்த காட்சி நம்மள ஆச்சரியப்படுத்தும். உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிற மாதிரி இருக்கும் இந்த பயணம். மேல நமக்காக காத்திருக்கிற தரிசனத்துக்கு இது ஒரு நல்ல தயாரிப்பு.
மலைக்கோவிலுக்குள்ள நுழைஞ்சதும் ஒரு அமைதியான குகை மாதிரி இருக்கிற சன்னதி நம்ம கவனத்தை ஈர்க்கும். அங்க ஆதிசேஷன் மேல ரொம்ப அமைதியா படுத்துக்கிட்டு இருக்கிற ஸ்ரீ ரங்கநாதரை பார்க்கலாம். அந்த இடமே ஒரு ஆழ்ந்த சாந்தத்தோடையும் கருணையோடையும் நிரம்பி வழியும். இப்போ கோவில் மேல அதிக ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான தகவல். ஸ்ரீரங்கத்துல இருக்கிற சயன கோலத்தை பெரிய சயனம்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க திருநீர்மலையில நம்ம பாக்குறது மாணிக்க சயனம். அதாவது ரத்னம் மாதிரி சின்னதா ரொம்ப நேர்த்தியா இருக்கும். அளவுல சின்னதா இருந்தாலும் அதோட அழகு நம்மள அப்படியே கட்டி போடும். ஆனா மலை உச்சியோட அதிசயங்கள் இதோட முடியல. கோவிலோட வெளிப்பிரகாரத்துல இன்னும் ரெண்டு தெய்வீக வடிவங்கள் இருக்கு. ஒன்னு இரணியனை வதம் செஞ்ச கோபமெல்லாம் தணிஞ்சு ரொம்ப சாந்தமா உட்கார்ந்திருக்கிற நரசிம்மர். இன்னொன்னு தன்னோட ஒரே அடியால இந்த முழு பிரபஞ்சத்தையும் அளக்கிறதுக்காக ஓங்கி உயர்ந்து நிற்கிற திரிவிக்ரமர். ஒவ்வொரு வடிவமும் ஒரு சக்தி வாய்ந்த கதையை நமக்கு சொல்லும். ஆக நின்ற, கிடந்த, இருந்த, நடந்த நாலு விதமான கோலங்களையும் தரிசனம் பண்ணியாச்சு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு கதை, ஒரு அர்த்தம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்து இந்த யாத்திரையோட முழுமையான அனுபவத்தை நாம உணரலாம். இந்த அட்டவணையை பாத்தீங்கனாலே எல்லாம் புரிஞ்சிடும். அடிவாரத்துல ஆரம்பிச்சு மலை உச்சி வரைக்கும் விஷ்ணுவோட தெய்வீக இருப்போட எல்லா பரிமாணங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். அமைதியில இருந்து ஆற்றல் வரைக்கும், பூமியில இருந்து வானம் வரைக்கும் நம்மள கூட்டிட்டு போற ஒரு பயணம் இது. இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல அனுபவிக்கிறது வார்த்தைகளால சொல்ல முடியாத ஒரு பாக்கியம்.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எவ்வளவு துண்டு துண்டா சிதறி கிடக்கு. ஆனா thiruneermalai மாதிரி ஒரு இடம் நமக்கு ஒரு முழுமையான உணர்வை கொடுக்குது. எவ்ளோ பரபரப்பான வாழ்க்கையா இருந்தாலும் அமைதியா சிந்திக்கவும் ஆன்மீக ரீதியா நம்மள புதுப்பிச்சுக்கவும் ஒரு இடம் இருக்குன்னே இது நமக்கு ஞாபகப்படுத்துது.
அதனால அடுத்த தடவை வாழ்க்கையோட சிக்கல்களால நீங்க கொஞ்சம் சோர்வா உணரும் போது இந்த திருநீர்மலையை நினைச்சுக்கோங்க. தெய்வீகத்தோட ஒரு துளியை மட்டும் காட்டாம ஒரு முழுமையான தரிசனத்தை காட்டுற இந்த இடத்தோட சக்தியை யோசிச்சு பாருங்க. அப்புறம் உங்களே கேட்டுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு முழுமையான உணர்வை நாம எங்க தேடி கண்டுபிடிக்கலாம்?